Hi hello everyone, welcome to Mithu's Gardening. So இன்றைக்கான வீடியோவில் வாட்டர் லில்லிஸ் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ என்ன வெரைட்டிஸ் என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். வாட்டர் லில்லிஸும் நான் என்னோடய ஓன் கலெக்ஷனுக்காக வாங்குறதுல ப்ரொபகேட் பண்ணதில் எக்ஸ்ட்ரா பிளான்ஸை நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் லின்சே வுட் தான். அந்த பர்பிள் கலரில் அடுக்கா அந்த இது வந்து இங்க் ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ அதில் டார்க் இங்க் ப்ளூவில் கிரைன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சூப்பரான வெரைட்டி, கண்டினியூஸாக ப்ளூம் இருந்துகிட்டே இருக்கும். விவி பேரஸ் வெரைட்டி இது வந்து. விவி பேரஸ் அப்படின்னா என்னென்னா இந்த மாதிரி லீவ்ஸில் வந்து நோடு இருக்கும். உங்களுக்கே தெரியுதா, இந்த சென்டரில் வந்து ஒரு சீடு மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ இந்த சீட்ஸ் மாதிரி இருக்கிற லீவ்ஸ் எடுத்து நம்ம நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லா சீட்ஸ்லையுமே இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு அந்த லீஃபை குபுத்தி போட்டோம் அப்படின்னா ஸோ அந் அதுலேருந்து ஒரு ஒன் மந்த்லேயே நமக்கு வந்து புதுசாக ஒரு குட்டி பிளான்ட் மாதிரி வளர ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த பிளான்ட் எடுத்து நம்ம அப்படியே என்ன பண்ணணும்னா மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சிட்டோம். நான் என்ன பண்ணுவேன்னா இருக்கிற பாட்லேயே நான் பாட் இன் பாட் மெத்தட் வைக்க மாட்டேன். ஸோ அப்படியே பாட்லேயே வச்சுடுவேன். அந்த மாதிரி வைக்கும்போது மண்ணில் அதுலேருந்து நியூ பிளான்ட்ஸ் நமக்கு கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி எனக்கு கிடைச்ச பிளான்ட்ஸ் எல்லாத்தையும் நான் சரி ஓகே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபராக நான் இதை வந்து three thirty including shipping packing அப்படின்ற ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதை நான் போடுறதுக்கு முன்னாடியுமே என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயே அப்லோட் பண்ணியிருக்கேன். பை சான்ஸ் அதில் புக் ஆகிடுச்சுன்னா சோல்ட் அவுட் தான். அதுக்கப்புறம் என்னோடய பிளான்ஸ் ப்ரொபகேட் ஆகி மல்டிப்ளை ஆகும்போது நான் இந்த பிளான்ஸ் இருந்ததுன்னா அடுத்து எடுத்து தருவேன். ஸோ என்னோடய நம்பரை சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னோடய ஸ்டேட்டஸை நீங்கள் நார்மலாக பார்த்துக்கலாம். அதே போல் இது பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் ஸ்டார்ன்ற வெரைட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த baby pink, light baby pink கலரில் சூப்பராக பூக்கும். ஸோ இதுலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பிளான்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து பக்கத்தில் பக்கத்தில் தான் பிளான்ட்ஸ் ஃபார்ம் ஆகும். இட்ஸ் இது வந்து அந்த நோடில் இதை ப்ரொபகேட் பண்ண முடியாது. மொத்தமே இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் பக்கத்தில் வந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே எல்லாத்துலேயுமே வந்து டியூபரோடு தான் இருக்குது. நான் டியூபர்லாம் ரிமூவ் பண்ண மாட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெல்தி பிளான்ட்ஸ் வித் டியூபரோடு தான் கொடுத்துட்ருக்கேன். வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். Nine five nine seven five four zero one two three இதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் மெசேஜஸ் மட்டும் வைக்கலாம். இது போக என்னோடய கலெக்ஷன்ஸ்க்காக நான் வாங்கியிருக்க மற்ற வெரைட்டிஸ் வாட்டர் லில்லிஸ்லையும் ஏதாச்சும் எக்ஸ்ட்ராஸ் இருந்தது அப்படின்னா அதையுமே நான் சேல் கொடுத்துட்டு தான் இருக்கேன். So water lilies, rain lilies, adeniums இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஃபைவ் பிளான்ட்ஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா three sixty including shipping packing. இது வந்து த்ரீ தேர்ட்டி இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங்கிற ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.